வணக்கம் and welcome to the show day to day with me DD. இன்னைக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? ரீசெண்ட் டேஸாவே actor surya அவர்கள் நடிச்ச எந்த படமுமே பெரிய அளவுல ஓடல அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு முக்கிய காரணமா என்ன சொல்லப்படுது அப்படின்னா, ஒரு பக்கம் கதை நல்லா இல்ல, கதை செலெக்ஷன் நல்லா இல்ல அப்படின்னாலுமே இன்னொரு பக்கம் சொல்லப்படுற காரணங்கள் ஜெய்பீம் டைம்ல எழுந்த சர்ச்சையா இருக்கட்டும், அதிமுக டைம்ல வந்து சூர்யா அவர்கள் ஒரு பெரிய சோசியல் ஆக்டிவிஸ்டா இருந்தாரு, நிறைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்தாரு. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எங்க போனாரு அப்படின்னு லென்ஸ் வச்சு தேடுற அளவுக்கு ஆளே காணாம போயிட்டாரு, ரொம்ப சைலண்டா இருக்காரு அப்படிங்கிறது தான் மக்களை ரொம்ப ட்ரிகர் பண்ற ஒரு விஷயமா இருந்தது. அதுதான் அவருடைய டவுன்ஃபாலுக்குமே காரணம் அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இப்ப ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, மக்களுக்கு மத்தியில இல்ல நாங்களும் இருக்கோம்னு காட்டிக்கணுமேனு பிளான் பண்ணவங்க கரெக்டா agaram foundation ஆரம்பிச்சு 15 ஆண்டுகள் ஆச்சு அப்படின்னு சொல்லி அதுக்காக ஒரு ஈவெண்டா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. agaram foundation மூலமா நிறைய மாணவர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய இடத்த அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கறத காட்டுற விதமா தான் இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினரா திமுக எம்பியான திரு கமல்ஹாசன் அவர்களை தான் கூப்பிட்டு இருந்தாங்க. சரி, இந்த ஈவெண்ட் மூலமா சூர்யா அவர்களுக்கு இன்னும் பேரும் புகழும் கிடைக்கட்டும், அவர் இன்னுமே நல்லவருன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியட்டும் அப்படிங்கறத காட்டுற விதமா தான் இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணாங்க. சரிப்பா, நம்மளும் நிறைய இந்த கிரிட்டிசைஸ் எல்லாம் பண்ணோம் செஞ்சோம், இருந்தாலுமே இவ்வளவு மாணவர்களை படிக்க வச்சிருக்காரு, இது பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தானே சொல்லி எல்லாரும் பெருமைப்பட்டு அப்பாடான்னு உட்கார்ற தருணத்துல திரு கமல்ஹாசன் அவர்கள் ஸ்டேஜ் ஏறி ஒரு சில விஷயங்களை பேசி மறுபடியும் அதை சர்ச்சையாக்கி விட்டுட்டு போயிட்டாரு. எதுக்காக சூர்யா அவர்கள் பிளான் பண்ணி இந்த நிகழ்ச்சியை நடத்தினாரோ அது எல்லாமே ஊத்திக்கிற ரேஞ்சுக்கு இப்ப திரும்ப கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. அப்படி என்னாச்சு அப்படின்னா, கமல்ஹாசன் அவர்கள் பேசின இந்த வீடியோ கொஞ்சம் பாருங்களேன்.
இது வந்து சர்வாதிகார சங்கிலிகளை, சனாதன சங்கிலிகளை எல்லாம் நொறுக்கி தள்ளக்கூடிய ஒரே ஆயுதம் இதுதான். இதை தவிர வேற எதையும் கையில எடுக்காதீங்க, அதுல வெல்ல முடியாது. ஏன்னா பெரும்பான்மை தோக்கடிச்சிருவாங்க உங்களை, பெரும்பான்மை மூடர்கள் தோற்கடிச்சிருவாங்க.
அதாவது இவர் இப்போ என்ன கருத்து சொல்ல வர்றாரு அப்படின்னா, சனாதனத்தை ஒழிக்கணும் அப்படின்னா கல்வி அறிவு வேணும் அப்படிங்கறத தான் இவர் குறிக்கிற விதமா பேசியிருக்காரு. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீங்க கடவுளே இல்ல, கடவுள் நம்பிக்கையே இல்லைன்னு சொல்றீங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் மாணவர்களுக்கு அட்வைஸ் பண்றீங்க அப்படின்னா, நல்லா படிச்சீங்க அப்படின்னா இந்த மூட நம்பிக்கைகள்லாம் பண்ணாம இருக்கலாம், பகுத்தறிவு வளரலாம், இந்த பிற்போக்குத்தனமான யோசனைகள் இல்லாம இருக்கலாம், வாழ்க்கையில முன்னேறதுக்கு கல்வி அறிவு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. இந்த மாதிரி காமனா பேசியிருந்தீங்க அப்படின்னா உண்மையாலுமே கேட்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும். ஆனா திமுக எம்பி ஆயிட்டோன்ற ஒரே காரணத்துக்காக, நானும் ஊபி ஆயிட்டேன்றது நீங்க காட்டிக்கணுங்கிற காரணத்துக்காக சம்பந்தமே இல்லாம படிச்சீங்க அப்படின்னா சனாதனத்தை ஒழிக்கலாம் அப்படிங்கிறது என்ன வகையான ஸ்டேட்மெண்டா இருக்கும் அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் யாருக்கும் புரியல. இவ்வளவு ஏன் நம்ம சூர்யானாவே பதறிட்டாரு. ஆல்ரெடி கோவிலை பத்தி பேசின ஒரு சம்பவத்தினால ஒரு பெரிய சர்ச்சை எழுதுதான் இப்போ குடும்பமா வந்து கோவில் கோவிலா போய் இல்ல நாங்களும் வந்து கடவுள்களை கும்பிடுறோம், நாங்களும் கோயிலுக்கெல்லாம் போவோன்றதை காட்டிக்கிறதுக்காக சமீபத்துல கூட ஃபேமிலியா திருப்பதியெல்லாம் கூட போயிட்டு இருந்தாரு. அந்த வீடியோ சோசியல் மீடியால வைரல் ஆச்சு. இவ்வளவு கஷ்டப்பட்டு பெர்ஃபார்ம் பண்ணி நாங்களும் வந்து இந்த ஊருக்குள்ளதாயா இருக்கோம்னு நம்ப வச்சுக்கிட்டு இருக்க ஒருத்தரை ஸ்டேஜ் ஏறி நீங்க இந்த மாதிரி பேசுறீங்கன்னா அவருடைய மைண்ட் வாய்ஸ் என்னவா இருந்திருக்கும்?
உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை
இது மட்டும் இல்ல, நீட்டை பத்தியா இருக்கட்டும், இன்னும் நிறைய சர்ச்சைக்குரிய விஷயங்களை பேசியிருக்காரு DMK MP. Note this point, DMK எம்பியான Thiru kamalhaasan அவர்கள். இவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இவர் ஒரு ரேர் கேஸ். அதாவது ரொம்ப நாளைக்கு அமைதியா இருப்பாரு, எதை பத்தியும் பேச மாட்டாரு, எதுக்கும் ரியாக்ட் பண்ண மாட்டாரு. சடனா மட்டும் இவருக்கு எங்கேயாவது இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வருமா, இல்ல லம்பா ஏதாவது அமௌண்ட் வருமான்னு தெரியல. அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாரு, அதுவும் பிரச்சனையில தான் போய் முடியுது. நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரான RAHUL GANDHI அவர்களை பத்தி தான் இவ்வளோ நாள் எதுவுமே பேசாம இருந்தாரு. போன வாரம் ஒரு சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தாரு. அதை எதெல்லாம் குறிக்கிற விதமா இருந்துச்சு அப்படின்னா, வழக்கம் போல நம்ம இந்தியாவை தாழ்த்தி பேசுற விதமா தான் இருந்தது. இந்த operation sindoor ஐ பத்தியா இருக்கட்டும், பிரதமர் modi அவர்களை பத்தியா இருக்கட்டும், சைனா வந்து இந்தியாவை ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு அப்படிங்கிறத பத்தியா இருக்கட்டும், இந்திய ராணுவத்தை குறைச்சு பேசுற விதமா இருக்கட்டும், இந்த மாதிரி எக்கச்சக்க ஸ்டேட்மெண்ட்ஸை இஷ்டத்துக்கு அள்ளி விட்டிருந்தாரு. உடனே காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய லட்டு கிடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஆஹா, நம்ம தலைவரே இப்படி பேசிட்டாரு, இவர்தான் வந்து இந்தியாவினுடைய எதிர்காலம், எந்த அளவுக்கு இவருடைய பார்வை தொலைநோக்கு பார்வையா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லி உற்சாகமா கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, காங்கிரஸ் கட்சியில இருக்கவங்க தான் இதை உடனே கொண்டாடிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்த்தா, இங்க இருக்க நம்மளுடைய திமுக உடன்பிறப்புகளும் என்ன கான்செப்ட் என்ன மேட்ச்னே தெரியாம அவங்களும் ஒரு பக்கம் ஜாலியா வந்து அதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு ஒரு உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, தொல் thirumavalavan அவர்கள் லோக்சபால ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு, அதை நீங்களே பாருங்களேன்.
அந்த படுகொலையை தடுத்திருந்தால் நாம் பெருமைப்படலாம், இந்த அரசின் நடவடிக்கையை பாராட்டலாம். ஆனால் படுகொலை நிகழ்ந்துவிட்டது. 26 அப்பாவிகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த நிலையிலே நாங்கள் துல்லியமாக தாக்குதல் நடத்தியிருக்கிறோம், திருப்பி தாக்கியிருக்கிறோம் என்று பெருமை பொங்க பேசுகிறோம். இதில் பெருமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது என்று எனக்கு விளங்கவில்லை.
இதை தொடர்ந்து பாஜக சார்பில் RAHUL GANDHI அவர்கள் மேல ஒரு சில கேசஸ போடுறாங்க, எப்படி நீங்க இந்த மாதிரியான விஷயங்களை பேசலாம் அப்படின்னு. இந்த கேஸ் வந்ததுக்கு அப்புறமா உச்ச நீதிமன்றம் RAHUL GANDHI அவர்கள்ட்ட நிறைய கேள்விகளை கேட்டிருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரு சில கேள்விகள் சொல்லணும் அப்படின்னா, இந்த மாதிரியான கருத்துக்களை நீங்க நாடாளுமன்றத்துல பேசாம டைரக்டா சோசியல் மீடியால எதுக்காக போஸ்ட் பண்ணீங்க? பேச்சு சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க என்ன வேணா பேசலாம் அப்படின்னு அர்த்தம் கிடையாது. முக்கியமா 2000 சதுர கிலோமீட்டரை சீனா வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கு அப்படின்னு சொல்லிருக்கீங்களே, இதற்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கு? தகுந்த ஆதாரங்கள் இல்லாம பேசலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்க என்ன வேணா பேசுவீங்களா? நீங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்படின்னா ஒரு இந்தியராவே நீங்க இருக்க முடியாது அப்படிங்கிற ரேஞ்சுக்கு உச்ச நீதிமன்றம் சரமாரியான கேள்விகளை RAHUL GANDHI கிட்ட கேட்டிருக்காங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்கே, RAHUL GANDHI க்கு இது முதல் வாட்டியா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடியே அவர் வந்து பல பிரச்சனைகள்ல சிக்கியிருக்காரு. முக்கியமா வெளிநாடுகளுக்கு போனாரு அப்படின்னா அங்க போயிட்டு இந்திய இறையாண்மையை தப்பா பேசுறதா இருக்கட்டும், இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை தப்பா பேசுறதா இருக்கட்டும், தேர்தல் ஆணையமே சரியில்லைன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்தியாவை எந்த அளவுக்கு மட்டம் தட்டி பேச முடியுமோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசி நிறைய இடங்கள்ல மாட்டியிருக்காரு. இப்போ உள்நாட்டுக்குள்ளேயே தைரியமா பேசுறாரு. இவ்வளவுதான் வித்தியாசமே தவிர RAHUL GANDHI திருந்துவாரா மாட்டாரா அப்படிங்கறதான் இப்ப எல்லாருக்கும் ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இவருதான் ஒரு பக்கம் இஷ்டத்துக்கு ஏதாவது ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா, இந்த பக்கம் திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் இஷ்டத்துக்கு நாங்களும் வந்து ஒத்து ஊதுறோம் அப்படின்னு சொல்லி சைட்ல வந்து வாசிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, இதே கூட்டம் தான் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நடுவுல போர் வந்த சூழல்ல operation sindoor னாலலாம் போர் நிக்க கிடையாது, எங்க தலைவர் இங்க பேரணி நடத்தினாரு, உடனே பாகிஸ்தான் பயந்துருச்சுன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாங்க. இவங்களையெல்லாம் வச்சு தமிழ்நாட்டை யோசிச்சு பாக்குறப்ப தமிழ்நாட்டுடைய எதிர்காலத்தை நினைச்சா இப்பவே கொஞ்சம் பயமாதான்ப்பா இருக்கு. வழக்கம் போல நம்ம உடன்பிறப்புகளுக்கு தெரிஞ்சது ஒரு சில விஷயங்கள் தான். ஒண்ணு, இந்த மாதிரி RAHUL GANDHI ஆட்டம் யாராவது ஒரு விஷயத்த பேசிட்டாங்கன்னா அதையே ஒரு பெரிய கான்செப்டா வச்சு இழுக்கிறது. அப்படி இல்லைன்னா அதிமுக பாஜக கூட்டணி தான், இந்த கூட்டணி வந்து பிரிய போகுது, அதுவா இதுவான்னு சொல்லி கதை கட்டுறது. ஆனா இப்ப எதுக்குமே வழி இல்லாம போயிடுச்சு அப்படிங்கறத நம்ம நேத்தே தெள்ள தெளிவா பார்த்தோம். பாஜகவினுடைய மாநில தலைவரான திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் எதிர்கட்சி தலைவரான edappadi palanisamy அவர்களுக்கு ஒரு சிறப்பு விருந்து கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நேத்து திருநெல்வேலியில பிரச்சாரமும் பண்ணியிருக்காங்க. கொட்டும் மழையில ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சாரம் பண்ண வீடியோஸும் போட்டோஸும் சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. இப்ப இந்த கூட்டணி பத்தி ஒண்ணுமே பேச முடியாதே, நமக்கு கண்டென்ட்டே இல்லையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்குள்ள இன்னொரு சம்பவம் நடந்துச்சு. என்டிஏ கூட்டணியில இருந்து நான் விலகுறேன் அப்படின்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அறிவிச்ச கொஞ்ச நாள்லயே நான் வந்து முதல்வரை சந்திக்க போறேன் அப்படின்னு சொல்லி நேர்ல போய் முதல்வரை சந்திச்சுட்டும் வந்தாங்க. இதுதான் சான்ஸ்ன்னு தெரிஞ்ச உடன்பிறப்புகள் எல்லாருமே அவ்வளவுதான், இந்த கட்சியில பிளவு ஏற்பட்டுருச்சு, இனிமே என்டிஏ கூட்டணியில இருந்து ஓபிஎஸ் வெளியே வந்துட்டாரு, திமுகல சேர போறாரு அப்படின்னு சொல்லி நிறைய விதமான கதைகள் எல்லாம் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த கட்டுக்கதைகள் எல்லாமே எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமா போச்சு அப்படின்னா, ஆல்ரெடி அதிமுகல இருந்த அமைச்சர்கள் தான் இப்ப திமுகல இருக்காங்க, அதுவும் நல்ல நல்ல இடத்துல இருக்காங்க. அப்படிங்கிறப்போ பன்னீர்செல்வம் அவர்களும் இங்க வந்துட்டாரு அப்படின்னா அவருக்கும் கண்டிப்பா ஒரு அமைச்சரவை கொடுத்துருவாங்க. இதுக்கு முன்னாடி அவர் வந்து நிதித்துறை அமைச்சரா இருந்தாரு, அப்போ இங்கேயுமே நிதித்துறை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு இஷ்டத்துக்கு நிறைய கதைகளை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்துக்கும் இன்னைக்கு அவரு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. நேத்து தன்னுடைய எக்ஸ் தளத்துல முதலமைச்சரை வீட்டுக்கு போய் சந்திச்சதை அரசியலாக்குறது அப்படிங்கிறது ஒரு நாகரிகமற்ற செயல் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாரு. இன்னைக்கு கவர்மெண்ட் டென்டல் காலேஜஸ்ல போதுமான டாக்டர்ஸே இல்லாத அளவுக்கு ஒரு அவல நிலையை உருவாக்கி இருக்க திமுக அரசுக்கு கடும் கண்டனம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு தன்னுடைய எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு போட்டிருக்காரு. சமீபத்துல இவருடைய இந்த ட்வீட்டை எல்லாம் பாக்குறப்போ இவர் கட்சியில இணையறதுக்கான வாய்ப்புகள் இல்ல போல இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய அரசியல் விமர்சகர்கள் பேசிட்டு இருக்காங்க. சமீபத்துல திருநெல்வேலியில நடந்த ஒரு மோசமான சம்பவம் தான் கவிஞனுடைய ஆணவ கொலை. இதை தொடர்ந்து முதல்வர் என்ன மாதிரியான ஆக்ஷன்ஸ் எடுப்பாருன்னு சொல்லி எல்லாருமே ஆவலா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு முதல்வர் கவிஞனுடைய குடும்பத்தை அலைபேசி மூலமா தொடர்பு கொண்டு ஆறுதல் சொல்லியிருக்காரு. இதுக்கு நிறைய பேரும் இங்கேயுமே என்ன ஆறுதல் சொன்னீங்க, வழக்கம் போல சாரிமா தெரியாம நடந்துருச்சு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் சொல்லியிருப்பீங்களான்னு சொல்லி பல விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த பக்கம் vck சார்புல தொல் thirumavalavan அவர்கள் ஒரு போராட்டத்தை அறிவிச்சிருக்காரு. எதுக்காக அப்படின்னா ஆணவ கொலை தடுப்பு சட்டத்தை இயற்றணும் அப்படின்னு வலியுறுத்தி ஆகஸ்ட் 9ஆம் தேதி போராட்டம் நடத்த போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குமே நிறைய கண்டனங்கள் எழுந்திருக்கு. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஆட்சி பொறுப்பேற்றதுல இருந்து இது முதல் தடவையான்னு கேட்டா கிடையாது. இதுக்கு முன்னாடியே இந்த வேங்கை வயல் சம்பவமா இருக்கட்டும், நாங்குநேரி சம்பவமா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் நடந்தது. அப்பெல்லாம் நீங்க எந்த ஒரு போராட்டமும் நடத்தவே இல்லை, அதுக்கான பெரிய குரல் கொடுத்து வெளியே வரவும் கிடையாது. இப்ப மட்டும் இதை பண்றீங்க அப்படின்னா இப்ப தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதுனாலதான் நீங்க பண்றீங்களா? அப்போ உங்களுடைய குரல் எல்லாமே மாறிடுச்சு, உங்களோட ஐடியாலஜி எல்லாமே மாறிடுச்சா? கட்சின்னு வரும்போது இந்த தேர்தல் நெருங்குறப்ப மட்டும்தான் நம்ம கட்சி எதுக்காக இருக்கு, நம்மளுடைய ஐடியாலஜி என்ன, எதுக்காக நம்ம குரல் கொடுக்கணுங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வருதான்னு சொல்லி மக்கள் எல்லாரும் இப்போ கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, இந்த போராட்டத்தை நீங்க பண்ண போறீங்க, இதுல ஏதாவது ஒரு மாற்றம் நிகழ போகுதான்னு கேட்டா ஒரு மாற்றமும் நிகழ போறதே கிடையாது. பேரளவுல இந்த போராட்டத்தை நீங்க நடத்த போறீங்க, ஆக்சுவலா இது நடக்குமாங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாதான் இருக்கு. நாளை பின்ன யாராவது நீங்க இந்த கவின் கேஸ்ல என்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நாங்க தான் போராட்டம் நடத்தணுமே அப்படின்னு சொல்றதுக்காக மட்டும் ஒரு பேரளவுல தான் நீங்க இதை நடத்த போறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் விமர்சனங்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. காட்பாடியை சேர்ந்த பெண் ஒருத்தவங்க ஜம்மு அண்ட் காஷ்மீர் பார்டர்ல CRPF வீராங்கனையா பணியாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட முக்கிய கடமையே இங்க இருக்க நம்மள பாதுகாக்கிறது தான். அதுக்காக தான் அவங்க பார்டர்ல வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா இப்போ அவங்களுக்கு ஒரு துயர சம்பவம் நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, வீட்டுல யாருமே இல்லாத நேரத்துல வீட்டினுடைய கதவு எல்லாம் உடைச்சு அங்க இருக்கக்கூடிய நகை பணம், முக்கியமா அவங்களுடைய கல்யாணத்துக்காக சேர்த்து வச்சிருந்த பட்டு புடவை முதற்கொண்டு எல்லாத்தையுமே கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த வீராங்கனை கண்ணீர் மல்க ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அது சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் ஆச்சு. ஒரு CRPF வீராங்கனை இவ்வளவு தூரம் அழுதுட்டு பேசுற வீடியோ அப்படிங்கிறது உண்மையாலுமே பாக்குறதுக்கு அவ்வளோ கஷ்டமா தான் இருந்துச்சு.
என் கல்யாணத்துக்காக சேர்த்து வச்ச மொத்த நகை 22.5 சவரன் நகையும் பட்டு புடவை காசு 50,000 எடுத்துட்டு போயிட்டாங்க.
ஆனா இப்ப அந்த வீடியோவை ஹைலைட் பண்ணி பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவரான திரு annamalai அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. அதுல அவர் குறிப்பிட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, நமக்காக பார்டர்ல போய் வேலை செய்யற ஒருத்தவங்க, தோல்ல நம்மளுடைய தேசிய கொடியை சுமந்துகிட்டு இருக்க ஒருத்தவங்க, ஆனா அவங்களுடைய வீட்டுல பாதுகாப்பு இல்லாத சூழல் ஏற்பட்டிருக்கு. இந்த அளவுக்கு கண்ணீர் மல்க வீடியோ போடுற அளவுக்கு இருக்கா நம்மளுடைய சட்ட ஒழுங்கு? இந்த அளவுக்கு மோசமான நிலைமையில தான் தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு இருக்கா? இப்பவாது முழிச்சுக்கோங்க ஸ்டாலின் அவர்களே அப்படின்னு சொல்லி அந்த ட்வீட்ல மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஏதோ ஒரு திட்டத்தெல்லாம் அனௌன்ஸ் பண்ணீங்களே, இந்த திட்டமெல்லாம் வந்து இவங்களுடைய வீட்டுக்கெல்லாம் போகாதா? வீடு தேடி போகாதா? அது எப்படி பிரச்சனைன்னு வரும்போது மட்டும் முக்கியமான சில இடங்களுக்கு நாங்க போன் பண்ணி தான் பேசுவோம், இந்த மாதிரியான பிரச்சனைன்னு வரப்போ கண்டுக்கவே மாட்டோம், ஆனா எங்களுடைய திட்டத்தோட பேர் மட்டும் உங்களுடன் ஸ்டாலின் வச்சிருக்கீங்களேன்னு சொல்லி மக்கள் எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல article 370 அப்ரகேட் பண்ணி இன்னியோட 6 வருடங்கள் நிறைவடைஞ்சிருக்கு. 2019ல இதே ஆகஸ்ட் 5ஆம் தேதி ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல article 370 ரத்து செய்யப்படுது அப்படின்னு மத்திய அரசால அறிவிக்கப்பட்டுச்சு. இதை சொன்ன நிமிஷம் இதுக்கு மேல ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல நிம்மதியே இருக்காது, மக்கள் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்பட போறாங்க, அது மட்டும் இல்லாம ரத்த ஆறே ஓடும் அப்படின்னு சொல்லி இங்க உள்ளூர் அரசியல்வாதிகள்ல இருந்து இந்திய எதிர்கட்சி தலைவர்கள் வரைக்கும் பலரும் வந்து அப்படியே பயங்கரமான பில்டப் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அப்படி எதுவுமே இல்லாம ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு ஒரு ஸ்மூத்தான டிரான்சிஷன் கொடுத்தது இந்திய அரசினுடைய ஒரு பெரிய சாதனை அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்த 6 வருடங்கள்ல மட்டும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் அடைஞ்சிருக்க வளர்ச்சி அப்படிங்கிறது அபாரமானது. அதுக்கு ஒரு சில எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா 1200க்கும் மேல டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வந்திருக்கு, 19க்கும் மேல டனல்ஸ் கட்டப்பட்டிருக்கு, எய்ம்ஸ், IIM, IIT மாதிரியான பெரிய கேம்பஸஸ் எல்லாமே அங்க கட்டப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். இன்னும் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா டூரிசம் அப்படின்னு வரப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கிறதுலே பெஸ்ட் அப்படின்னு சொல்லப்படுது. அங்க எலெக்ஷனுமே நடந்து முடிஞ்சிருக்கு. ரொம்ப சுமூகமா ஸ்மூத்தான எலெக்ஷனா இருந்திருக்கு. நிறைய வாக்காளர்கள் அவங்களுடைய ஓட்ஸை பதிவு பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா சென்னையின் ஒரு சில பகுதிகளை விட அங்க ஓட் சதவீதம் அதிகமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம இன்னும் ஹைலைட்டா G20 மாநாட்டையும் ஜம்மு அண்ட் காஷ்மீர்லயே நடத்தி ஜம்மு அண்ட் காஷ்மீர் ரொம்ப அமைதியான இடமா மாறி இருக்கு அப்படின்னு இந்தியா உலகத்துக்கே ப்ரூவ் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாத்தையுமே செலிப்ரேட் பண்ற விதமா காஷ்மீர் க்ரோத் ஸ்டோரி அப்படிங்கிற ஹேஷ்டேக் இப்போ சோசியல் மீடியால ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ஒவ்வொரு மாதமும் 1 கோடிக்கும் அதிகமான பார்வையாளர்களை சென்று சேரும் Pesu Tamizha Pesu சேனலில் உங்கள் நிறுவனத்தை விளம்பரப்படுத்த வேண்டுமா? திரையில் தெரியும் எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.
கருப்போடு அணிஞ்சிட்டு காலபைரவர் வழிபாடு அதை தொடர்ந்து அவங்க செய்து வர அவங்களுக்கு இந்த தோஷம் அடிபட்டு போகும்.
அந்த பேர் பவர்ஃபுல்லாக இருந்தாக்கா இவங்க பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அந்த பேர் ஒரு பவர் லெஸ்ஸாக இருந்தால் இவங்க பவர்லெஸ் ஆயிடுவாங்க.
பைரைட்டுங்கிறது ஒரு நல்ல சக்தி வாய்ந்த கல். இந்த கல்லை நம்ம பயன்படுத்தும் போது நமக்கு பணம் வரும்.
இந்த வடக்கு பகுதியும் கிழக்கு பகுதியும் ஒரு தொழில் நிறுவனத்திற்கு தவறாக அமைந்தால் மிகப்பெரிய அளவில் கடனை கொடுக்கும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.